வெறுப்பு இழப்பு, விருப்பு வாய்ப்பு. இந்த வெறுப்பு நிலைக்கு என்ன சில உதாரணம் சொல்ல முடியுமா? நிறைய நம்ம கஸ்டமர், நம்ம கிளைண்ட்ஸோட வாடிக்கையாளர்களோட அனுபவத்தில் நிறைய விஷயம் இருக்கு. ஒரு குடும்பத்துல தாய் தந்தை பிள்ளைகள் இருக்கிறாங்க. அதுல ஒரு மகனுக்கு வந்து தந்தை மேல வெறுப்பு அதிகமாயிடுது, சம்பந்தம் இல்லாம. அதற்கு காரணம் Karma vinai, பித்திரு தோஷமா இருக்கலாம், அல்லது தாயார் தவறா அவன்கிட்ட வந்து அப்பா பத்தி சொல்லியிருக்கலாம், இல்லைன்னா யாரோ ஒருத்தர் அப்பா பத்தி தவறா சொல்லியிருக்கலாம். இயல்பாகவும் வரலாம், இயல்பாகவும் வரும். இயல்பா அப்பா பார்த்தா வெறுப்பு வரும், பித்திரு Thosam தான் வரும். அதனால அவர் ஏற்படுத்தி தர வாய்ப்பு அத்தனையும் அவன் நிராகரிச்சிடறான். எது? அப்பா மேல இருக்க வெறுப்புல. இது வேணா எனக்கு தேவையில்லை, உன் சொத்தை கூட எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிவிடுவான். ஆனா அவரு வந்து அன்பு பாசமும் உள்ளவர் தான், கொஞ்சம் கண்டிப்பா வளர்த்தணும் அப்படிங்கிறது நினைக்கிறாரு. அப்பாங்க கண்டிப்பா வளர்த்தலைன்னா பசங்க என்ன பண்ணுவாங்க? அது இந்த காலத்து பசங்க, அப்பா வரும்போது அப்படியே எனக்கு சேர்த்து வாங்கிட்டு வந்திருப்பா, நான் ஒரு பார்ட்டி ஃப்ரெண்ட்ஸுக்கு போறேன், நீங்களும் வரீங்களாப்பா அப்படிம்பானுங்க. இன்னைக்கு காலத்து பசங்க அப்படிலாம் கேட்பானுங்க. அந்த பொண்ணு நான் லவ் பண்ணிட்டு இருக்கேன்ப்பா, அப்படியே லெட்டர் போய் கொடுத்துட்டு வரியான்னு கூட சொல்லுவாங்க. இன்னைக்கு பசங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. அதனால அவர் கண்டிப்பா இருந்து அவனுக்கு ஒரு வழி இல்லை. அவர் வந்து பிள்ளைங்களுக்காக கடுமையா உழைச்சு சொத்தும் பொருளும் சேர்த்து வைக்கிறார் அந்த அப்பா. ஆனா அதை அனைத்தையும் கவலைப்படாம தன்னை முன்னேற்றிக்கிறதுக்குண்டான வாய்ப்பா இருந்தும் அதை வேணும்னே அந்த பையன் நிராகரிச்சுட்டு கடினமா கஷ்டப்பட்டு தானே முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறான். எதனால? அந்த வெறுப்புனால. ஆனா வாழ்க்கையில் எப்படி முன்னேறணும் அப்படிங்கிற சூட்சமா அவனுக்கு தெரியல. பல தடவை அவர் அப்பா சொல்றாரு, அதை உணர்த்துறதுக்கு அவன்கிட்ட எப்படி அவர் அணுகிறாரு, பல வகையில் அணுகி பார்க்கிறாரு. ஆனா அந்த வெறுப்பு நிலையை காட்டி அவன் வந்து அதை தவிர்த்துறான். அதனால என்ன பண்றான் இவன், பல கால உழைப்பு, நேரம், காலம் அத்தனையும் வீணா பண்ணிதான் இவன் சாதாரண ஒரு விஷயத்தை அடைய முடியுது. ஒரு நாள் அவங்க அப்பா இறந்துடுறாரு. அப்பா அவரோட அருமை பெருமையை உணர்ந்து பாக்குறான். அதுல என்ன பிரயோஜனம் இருக்கு? அப்பா அவருடைய சொத்துக்களை வேண்டாம்னு சொல்லிட்டு சொல்லலாம் இல்லையா? இல்ல, அப்ப எனக்கு சரிசமமே வேணுங்கிறான். அதெல்லாம் இறந்த வாட்டி செய்ய போறல, அவர் இருக்கும்போது வச்சு அதை பயன்படுத்திக்க வேண்டியதானே. இந்த வெறுப்பு நிலை வந்து ஒருத்தனை விதண்டாவாதியாக்கி நடைமுறைக்கு ஒத்து வராத ஆளாக்கி ஆளை ஒழிச்சிரும். அவன் எந்த நிலையில அவன் இருந்த போது அவன் அப்பா வந்து அவனை வெறுக்கல. அப்ப வந்து இது போன மகன் அவருக்கு அமைஞ்சது அவருடைய Karma vinai. தன்னை வெறுக்கிற மகன் மாதிரி அமைஞ்சு அவருடைய Karma vinai. அவர் வாழ்ந்த போது அவருடைய மனதை புரிஞ்சுக்கல, வாழ்ந்தப்ப அவருடைய மனசை புரிஞ்சுக்கல அப்படிங்கிற வருத்தம் அவனுக்கு வருது. அந்த வருத்தம் வாழ்நாள் வரைக்கும் ஏன் சாகர வரைக்கும் இருக்குது. இந்த வெறுப்பு நிலை அப்படிங்கிறது எவ்வளவு மோசமான மனநிலை, எவ்வளவு பெரிய இழப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த உதாரணமா நம்ம